Adupadi Kaimanatthil நம்ம ஒரே மாதிரி சாம்பார் வைக்காமல் வித்தியாசமாக எல்லா காய்களும் போட்டு வச்சோன்னா அதோட டேஸ்ட்டே ரொம்ப தனி தான். இதுக்கு வந்து நான் ஒரு நூறு கிராம் பருப்பு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்பு கம்மியாக தான் இருக்கும், அதே சமயம் காய்கள் நிறையா போட்டோன்னா நல்லா வாசனை நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பலாக்கொட்டை சீசனுங்கிறதுனால பலாக்கொட்டை போட்டோன்னா சாம்பார் எப்போதுமே வாசனை நல்லாயிருக்கும். பலாக்கொட்டையை நல்லா ரெண்டாக கட் பண்ணி தோல் எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி பாவக்காய் வந்து சின்ன பாவக்காய் கிடச்சிச்சின்னா இது மாதிரி நாலாக கட் பண்ணிக்கணும், ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது. இது மாதிரி கட் பண்ணி வச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் முழுசாக சாப்பிட்றதுக்கு. கத்திரிக்காய் ரெண்டு, தக்காளி ஒன்று, முள்ளங்கி ஒன்று, இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் ஒன்று, மாங்காய் வந்து ஒரு ஒரு பாதி மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை நிறையா போட்டுக்கணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். சாம்பாருக்கு எப்போதுமே பருப்பை முதல்ல போட்டக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் விட கொஞ்சம் கூட மஞ்சத்தூள், பெருங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் சைஸுக்கு. அந்த பருப்பு வேகும்போதே அதோடையே போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும் நம்ம தாளித்து போடுறத விட. இப்போ பருப்பு வந்து ஒரு சும்மா கொஞ்சமாக ஒரு கரண்டி ஊற்றினா போதும். ரொம்ப போட்டோன்னா கொல கொழப்பாக போயிடும், சாம்பார் நல்லா இருக்காது. அதனால் இப்போ ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம், தக்காளி, காய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கத இது எல்லாத்தையுமே போடணும். கத்திரிக்காய், முள்ளங்கி, தக்காளி எல்லாமே லாஸ்ட்டில் தான் மாங்காயை போடணும். இப்போ இந்த காய் எல்லாத்தையுமே பச்சை மிளகாய் ரெண்டு, முருங்கைக்காய், இது வந்து கதம்ப சாம்பார்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வைப்பாங்க, நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். பழைய சாதத்துக்கு இப்போ மெயினாக இப்போ வெயில் காலத்துக்கு இது மாதிரி குழம்பு வச்சிட்டோன்னா கேப்ப களிக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ காய் வேகும்போதே கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இறக்கும்போது மீதியை போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது காயெல்லாம் வேகட்டும். வெந்த பிறகு தான் மிளகாத்தூள் போட்டு புளியை கரைச்சி ஊற்றணும். புளி வந்து இந்த அளவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே காய் வேந்துடும். புளி வந்து எலுமிச்சம்பழம் சைஸுக்கு ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறட்டும். காய் வெந்த பிறகு புளியும் கரைச்சி ஊற்றி மிளகாத்தூள் மல்லித்தூள் போடணும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். காய் முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இந்த மாங்காயை போட்டுடணும்.
காய் வந்து வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போடுறேன். மிளகாய்த்தூள் தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன். புளி கரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றணும். இது ஒரு கொதி வந்த பிறகு வேக வச்சுருக்க பருப்பு எடுத்து போடணும். புளியெல்லாம் க கொதிச்சிருச்சு, வாசனையெல்லாம் இந்த மிளகாத்தூள் வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ பருப்பை போடணும். இப்போ லாஸ்ட்டில் கடுகு வெந்தயம் போட்டு தாளிக்கலாம், இல்லை வடகம் போட்டு தாளிக்கலாம். நான் இப்போ வடகம் போட்டு தாளிக்க போகிறேன். அது என்ன வாசனையாக இருக்கும், அதுக்கு தான். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து தாளிக்கணும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வடகம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நல்லா வெடித்து வாசனை வந்தோடனே எடுத்து அதில் ஊற்றணும். லாஸ்ட்டில் பச்சை கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு நல்லா வாசனையாக நல்லாயிருக்கு. குழம்பு ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணிடணும். நல்லா வாசனை வந்து இந்த தெருவே தூக்கும், அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. அந்த பலாக்கொட்டை, முருங்கைக்காய், மாங்காய் எல்லாத்தோட சேர்ந்து அந்த குழம்பே டேஸ்ட் அருமையாக இருக்குது. இது வந்து நல்லா சுடு சாதத்தில் நல்லா நல்லெண்ணெய் நெய் போட்டு சாப்பிட்லாம். இந்த காய் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. முள்ளங்கி, பாவக்காய் எல்லாமே. பாவக்காய் போட்டு யாருமே சாம்பாரில் வைக்க மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.